ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம். வாமஜோதி சோமஜோதி வானஜோதி ஞான ஜோதி. சர்க்குருநாதா சர்க்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள் தாதா. சர்க்குருநாதா சர்க்குருநாதா சன்மார்க்க அன்பர்கள் தழைக்க அருள் தாதா. சர்க்குருநாதா சர்க்குருநாதா சன்மார்க்க உலகம் மலர அருள் தாதா. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடிகள் வாழ்க வாழ்க. தீபாரதனை எடுத்து கண்ணில் ஒத்திங்க. எல்லாம் அல்ல அருட்பெரும் ஜோதி அற்புத கடவுளே, எல்லாமுடைய அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளே, இது தொடங்கி எக்காலத்தும் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பனவற்றின் ஆசார சங்கற்ப விகற்பங்களும் வருணம் ஆசிரமம் முதலிய உலகாசார சங்கற்ப விகற்பங்களும் எங்கள் மனதில் பற்றாத வண்ணம் அருள் செய்தல் வேண்டும்.
எல்லாமுடைய அருட்பெரும் ஜோதி அற்புத கடவுளே, இது தொடங்கி எக்காலத்தும் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பனவற்றின் ஆச்சார சங்கற்ப வேற்பங்களும் வருணம் ஆசிரமம் முதலிய உலக ஆச்சார சங்கற்ப வேற்பங்களும் எங்கள் மனதில் பற்றாத வண்ணம் அருள் செய்தல் வேண்டும். சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை, ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் விலகாமல் நிறைந்து விளங்க செய்வித்து அருளல் வேண்டும்.
சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை, ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் விலகாமல் நிறைந்து விளங்க செய்வித்து அருளல் வேண்டும்.
எல்லாமாகிய தனிப்பெரும் தலைமை, எல்லாமாகிய தனிப்பெரும் தலைமை அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே, தேவரீர் திருவருள் பெரும் கருணைக்கு
எல்லாமாகிய தனிப்பெரும் தலைமை, எல்லாமாகிய தனிப்பெரும் தலைமை அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, தேவரீர் திருவருள் பெருங்கருணைக்கு வந்தனம் வந்தனம்.
வந்தனம் வந்தனம் தேவரீர் திருவருள் பெரும் கருணைக்கு வந்தனம் வந்தனம்.
திருச்சிற்றம்பலம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அமைதியாக தீபார்த்தனை எடுத்துங்க.
வாழ்நாள் அடைவர் வறுமையிலார் நன்மனை மக்கள் பொன் மாலிடம் புகழ் பூதம் பெறுவர் பின் உண்மையொன்றும் காணார் இன்னாரும் கருதுகின்றோம் ஒற்றை கண்டுணர்வார் மானாட முற்றமயிலே வடிவுடை மாணிக்கமே.
ஒரு மிக்க நன்றி. அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. நன்றி. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையுடைய சகோதர சகோதரர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாள் மிக சிறந்த நன்னாள். இந்த மாலை பொழுதில் நம்முடைய தீபம் ட்ரஸ்டில் எல்லாம் வல்ல ஆண்டவர் கருணையால் பிரபஞ்ச ஆற்றலுடன் எல்லாம் வல்ல ஆண்டவரை நாம் இப்பொழுது சற்று உள்நோக்கி அவர் என்ன கூறுகிறார் என்று நம்முடைய ஆன்மா விழிப்படைந்து எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய அருள் கிடைக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் ஆண்டவரிடத்தில் நாம் பிரார்த்தனை செய்கிறோம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி. அதாவது இந்த மனித தேகம் வந்து சாதாரண தேகம் கிடையாது. இப்போ நம்ம இந்த தேகம் மனுஷனாக பிறந்திருக்கோம், எல்லாம் மனுஷனாக பிறந்தா மனுஷனாக பிறந்தா சொல்கிறோம். இந்த மனித தேகம் வந்து அவ்வளோ சீக்கிரம் அறியக்கூடிய கிடைக்கக்கூடிய தேகம் இல்லை. எத்தனையோ தேகம் நம்ம எடுத்திருக்கிறோம். அதையெல்லாம் நம்ம மாறி மாறி இறந்து பிறந்து பிறந்து இறந்து வந்து கடைசியாக இப்போ ஞான அறிவு, கடவுளுடைய அறிவு, ஆத்ம ஞானம், கடவுளுடைய அறிவு பெற்றதுக்காக இப்போ நமக்கு இந்த அறிவு கிடைக்கும். எத்தனையோ பேர் வெளியே கூட இருக்கிறாங்க, ஆனால் கடவுளுடைய அறிவு கிடைக்கல. இப்போ இந்த காலகட்டத்தில் இவ்வளோ கொஞ்சம் பேர் வந்திருக்கோம்னா இவங்களாம் மகா மகா புண்ணியவான்கள். அதாவது நாம் இதற்கு முன்னாடி நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ இந்த அருளாளர் கூட்டத்தில் நம்ம இருந்திருக்கிறோம். இப்போ தற்சமயம் இப்போ யார் இருக்கிறாங்க எல்லாம் அருளாளர் கூட்டத்தில் இருந்து அந்த ஞான அறிவு பெற்றுக்கொண்டிருக்கிறதால ஒரு சில சமயத்தில் நமக்கு இப்போ வந்து அதை மறுபடியும் தூண்டுதல் ஏற்பட்டு இப்போது அந்த ஞான அறிவு கேட்கறதுக்காக வந்திருக்கும். இதுதான் ரொம்ப முழுமையாக இருக்கணும். ஈடுகட்டி ஒருவரில் இன்பமிகு பிரியர் சொல்கிறார். இதுக்குள்ளே ரொம்ப ஒஸ்ட்டு பர்சனாக, நான் ரொம்ப மோசமான கேவலான பர்சன் இருந்தால் கூட பரவாயில்லை வாங்கோ. I am having all type of bad habits நம்ம வச்சுட்டு இருக்கிறோம், இருந்தாலும் பரவாயில்லைங்க. இன்னையிலிருந்தாவது இந்த சன நேரத்திலிருந்து இப்பொழுதாவது நான் சொல்கிறபடி நீங்கள் கேட்டு வாங்கோ, எல்லாத்தையும் பெற்றுக்கலாம், எல்லாம் கிடைக்கும் உங்களுக்கு. அதுதான் எப்படி சொல்ல, ஈடுகட்டி வருவீரில் இன்பம் மிக பெறுவேன். ஏன் உரைத்தேன், நான் எதுக்கும் சொன்னேன், ஏன் உரைத்தேன்? ஈடுகட்டி வருவீரில் இன்பம் பெறுவேன், ஏன் உரைத்தேன்? இரக்கத்தால் எடுத்துரைத்தேன். நான் பெற்ற பெயரை நீதான் பெற அழகலர்தோ. ஏன் உரைத்தேன், நான் எதுக்கு சொன்னேன், ஏன் உரைத்தேன்? இரக்கத்தால் எடுத்தேன். நம்ம மேலே உள்ள இரக்கத்தால் எடுத்துரைத்தேன். அவர் இப்போ அடைஞ்சிட்டார், அவர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் கூட்டத்தில் போய் இருக்கிறார் சுவாமி திருவரு பிரகாசம். அது மாதிரி நம்ம எல்லாருமே போகலாம் சொல்கிறார். அந்த இடத்துல போயிட்டா நம்மளுடைய நெக்ஸ்ட்டு பர்த்து கிடையாது, டெத்து கிடையாது. அதுதான் ஹையஸ்ட்டுங்க. தவம் செய்வார் தம் கருமம் செய்வார். தவம் பண்ணுவார் தம் கருமம் செய்வார். நீங்கள் தவம் பண்ணால் நம்ம இது வரைக்கும் செய்த பாவங்கள் எல்லாம் ஒழிக்கப்படுது.
நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ தினே தினே நம்மை அறியாமலும் தெரியாமலும் ஃப்ரெண்ட்ஸோடைய மற்றது ஒரு சில பாவங்கள் செய்கிறோம். பொய் சொல்கிறோம், கண்ணுக்கு தெரியாமல் நிறைய பாவம், அதை சொல்ல முடியாது. அதை வந்து தவத்தால் தான் ஒழிக்கப்படுது சொல்கிறார். தவம் செய்வார் தம் கருமம் செய்வார். அதாவது நம்ம நெக்ஸ்ட்டு ஸ்டேஜுக்கு போகிறோம். அந்த தவம் பண்ணி இருக்கும்போது அதையெல்லாம் ஒழிச்சிட்டு ஒரு திரகாத்தமாக இருந்து பார்க்கணும், உள்ளே போகணும். அதுக்கு என்ன பண்ண, ஃபஸ்ட்டு ஒரு சின்ன எக்ஸசைஸ் பண்ணிக்கணும் காலையில் எழுந்தவுடனே. அதுக்கப்புறம் இந்த 6 காலம் இருக்குது. அந்த 6 காலம் தான் முக்கியம். பிரபஞ்சத்தில் வெளியே இயற்கையில் வந்து 6 காலம் இருக்குது. அது இந்த நம்ம உடம்புக்கும் உடல் உயிர் ஆன்மாவுக்கும் கோயின்சிட் ஆகும், மெர்ஜ் ஆகும் அந்த டைம். அதான் கோயில்லையும் பூஜை பண்ணுறாங்க. அது வந்து
நமக்கெல்லாம் தியானம் சொல்லி கொடுத்து ஒரு அருமையான பிரார்த்தனை செஞ்சு ஒரு அருமையான சொற்பொழிவாற்றி அமைந்திருக்கக்கூடிய மனோகர் ஐயா அவர்களுக்கு தீபம் அறக்கட்டளையின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒவ்வொரு மனிதனும் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி நிறைவு செஞ்சார். நன்றி குணம்தான் நமக்கு எல்லாருக்குமே தேவை. அதுதான் குறைவாக இருக்குது. நன்றி சொல்லுகின்ற குணம்தான் எல்லா குணத்தையும் பெற்றுக் கொடுக்கும். அந்த நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் அப்படின்னுவார் வள்ளுவர். இந்த குணங்கள்லாம் மனிதனுக்கு கடவுள் குணமாக மாறிடும். ஒரு மனிதனுக்கு கடவுள் குணம், மிருக குணம், இப்படி பல குணங்கள் இருக்குது. மனிதன் மனிதனாக மட்டுமே இருக்கிறதில்ல. மனிதனாக உடம்பு மட்டும்தான் மனிதனாக இருக்குது. மனிதனாக இருக்கும்பொழுது மனிதனுடைய குணங்கள் ஒன்று, ஒருவன் சாராயம் குடிக்கிறான், ஒருத்தன் திருடுறான், ஒருத்தன் பொய் சொல்கிறான், ஒருத்தன் தர்மம் செய்கிறான், இப்படிலாம் பல குணங்கள், பல தன்மை, இப்படி பல வகையாக இருக்குது மனிதனுக்கு. புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாய் பல்விருகமாய் பாம்பாய் பறவையாய் பேயாய் கணங்களாய் வல்ல அசுரராகி முனிவராகி தேவராகி, இப்படி பல பிறவிகள். விட்டுண்டல் கிள்ளுண்டல் நசுக்குண்டல் வெடிப்புண்டல் உலர்ப்புண்டல் அடியுண்டல் பிடியுண்டல் கொலையுண்டல், பல அவஸ்தை, இப்படி பல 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 துன்பங்கள் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளாருமே வந்துக்கிட்டே இருக்குது. இரக்கமாக இருக்கிறது தான் கடவுள், அதுதான் உனக்கு ஒளியாக இருக்குது, அதுதான் உண்மையாக இருக்குது, அதுதான் உள் ஒளி அப்படின்றார். அந்த நிலை வந்து நீங்கள் அடையணும், அடைஞ்சே தீரணும். அடையணும்னா அதுக்கு நாம் பயிற்சி பண்ணணும். அழகாக ஐயா நிறைய கருத்துக்கள் அழகாக சொன்னாங்க. பயிற்சி பண்ணுங்க. வண்டி ஓட்டுறதுக்கு பயிற்சி பண்ணுறோம், டூ வீலர் ஓட்டுறதுக்குன்னா பயிற்சி பண்ணுறோம்ல, கார் ஓட்டணும்னா பயிற்சி பண்ணுறோம்ல, பயிற்சி நிலையம் இருக்குதுல்ல. கடவுளை அடையணும்னா பயிற்சி பண்ணணும். இதெல்லாம் எப்போ நீ உணர்றியோ உங்கள் அம்மா உனக்கு கடவுளாக தெரியும், உங்கள் அப்பா உனக்கு கடவுளாக தெரிவார். இது அது என்று எண்ணாமல் ஆடடி பந்து, அருட்பெருஞ்சோதி கண்டு ஆடடி பந்து அப்படின்றார். நம்மளை நாம் சரி பண்ணிக்கிட்டு நம்மளை சரியான விதத்தில் பார்த்து, சரியாக பார்த்து, சரியாக சாப்பிட்டு, சரியாக கேட்டு, சரியாக இருக்கிறது தான் நமக்கு கடவுள் தன்மையை பெற்றுத்தரும். அது ஒழுக்கத்தால் தான் அதை நாம் அடைய முடியும். அதனால் அன்பு நண்பர்களே, உங்கள்கிட்ட ஒரே ஒரு கதையை சொல்லி நிறைவு செய்கிறேன். ரொம்ப நேரம் எடுத்துக்கூடாது, நேரமும் முடிஞ்சு போச்சு. நமக்குள்ளார ஒரு குருடன் ஒருத்தவன் நடந்து போயிட்டு இருந்தான். ரொம்ப தூரம் பனி படர்ந்த ஒரு சூழல் அது. பனி படர்ந்த இடத்துல அப்படி நடந்து போயிட்டே இருக்கிறான். நடந்து போயிட்டே இருக்கும் பொழுது அவனுக்கு இருட்டாயிடுச்சு. இருட்டான உடனே அப்படி தட்டி அப்படியே தடமாடி தடமாடி பார்க்குறான். ஒன்றுமே அவனுக்கு கிடைக்கல. கொஞ்சம் தூரம் அப்படி போய் பார்த்தா ஒரு பாம்பு அப்படி அந்த குளிரில் அது படுத்து கிடக்குது நீட்டாக. அதை அப்படியே பிடிச்சிக்கிறான். ஆடா, நம்மளுக்கு நல்ல நைஸான கோல் கிடச்சிடுச்சு, இந்த கோலை நாம் அழகாக பயன்படுத்த வேண்டியது. அப்படி தடவி பார்க்குறான், நல்லா அதுவும் பனியில் படுத்து கிடக்குது, நல்லா நீட்டாக இருக்குது. அப்படியே எடுத்துக்கின்னு அப்படியே போயினே இருக்கிறான். போயினே இருந்தால் ஒருத்தவன் வழியில் வரான். ஒரு 3 மணிக்கு வரான். என்னடா பாம்பு பிடிச்சிக்கின்னு இருக்கிற பாவி, அது உன்னை கடிச்சிட்டு போகுதுடா, அதை கீழே போட்டுறான்றான். அவன் சொல்கிறான், குருடன் சொல்லி என்னை ஏமாற்ற பார்க்குறியா? எனக்கு ஒரு அழகான கோல் கிடச்சி நான் நைட்டு ஃபுல்லாக இதை வச்சுக்கின்னு அழகாக நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கிறேன், இப்போ இந்த கோலை கீழே போட சொல்கிறியே, நான் கண்டிப்பாக போட மாட்டேன்னு சொல்லிட்டு அவன் போயிட்டே இருக்கிறான். ஒரு 6 மணி ஆச்சு. ஒரு டீ கடையில் டீ குடிச்சிக்கிட்டு இருக்காங்க எல்லாம். அப்போ டேய் குருட்டு பையா, நீ வச்சுக்கின்னு இருக்கிறது பாம்புடா, அந்த பாம்பு உன்னை கடிச்சிட்டு போகுதுடா, கீழே போடுறா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவன் சொல்கிறான், இந்த ஊரே என்னை ஏமாத்தலான்னு பார்க்குறீங்களா? கண்ணு தெரியாதுன்றதுக்காக நான் வச்சுக்கிறது கோலை, இந்த கோலை கீழே போட்டால் நீங்கள் எடுத்துன்னு ஓடிடலான்னு பார்க்குறீங்களா? ஒரு பொழுது இந்த கோலை நான் கீழே போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த பாம்பை பிடிச்சிக்கிட்டே போகிறான். போன உடனே ஒரு 9 மணி ஆச்சு. 9 மணி ஆன உடனே அப்படியே நடந்து போயினே இருக்கிறான். சூரியன் வருது, அந்த பாம்பு கண்ணு முழிச்சிக்குது. உடனே அவனை கடிச்சிடுது. அப்போ தான் அந்த பாம்பு கடித்து அவன் இறந்து போயிடுறான். அதுபோன்று தான் நாம் நம்ம வாழ்க்கையில் நிறைய அறியாமை என்ற பாம்பை கையிலே வச்சுன்னு இருக்கிறோம். எவ்வளோ பெரியவங்க, திருவள்ளுவர், மாணிக்க வாசகர், ராமலிங்க சுவாமிகள், தாயுமான சுவாமிகள், எத்தனையோ அருளாளர்கள் நம்மக்கிட்ட வந்து, டேய் நீ தப்பாக வாழறடா, தப்பான ஒரு கோலை பிடிச்சிங்கிற, தப்பான பாம்பை பிடிச்சிங்கன்னு இருக்கிற, அதை கீழே போடுடா போடுடா. கோபம்ன்றது ஒரு பாம்பு, குரோதம்ன்றது ஒரு பாம்பு, மோகம் என்பது ஒரு பாம்பு, அகங்காரம் என்பது ஒரு பாம்பு, விகற்பம் என்பது பாம்பு. இந்த பாம்புலாம் நம்ம கையிலே வச்சுக்கிட்டு இருக்கிறோம். யார் சொன்னாலும் அதை கீழே போடுறதில்லை.
அதனால் எப்போ இதை நம்ம போடுறோமோ அப்போ நம்ம உயிர் தப்பிக்கும். அதை வச்சுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம உயிர் நம்மளை கொன்னுடும். நம்மளை கொல்றது எது? கோபம், குரோதம், மதம், மாச்சரியம், லோபம் என்று அழுக்காறுகள். அழுக்காறு அகா வெகுளி அப்படின்றார். இந்த வெகுளித்தன்மை நம்மளை கொன்னுடுது என்பதை இந்த நேரத்தில் சொல்லி நாம் அனைவரும் அன்போடு கருணையோடு வாழ எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடத்தில் பிரார்த்தனை செய்வோம்.